விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
9வது 20க்கு 20 உலக கிண்ணத்தின் சூப்பர் 8 சுற்றுப் போட்டிகள் இடம்பெற்று வரும் நிலையில் இன்று இந்த போட்டித் தொடரின் 48வது போட்டி இடம்பெற்றது. போட்டியில் ஆப்கானிஸ்தானை எதிர்த்து ஆடியது ஆஸ்திரேலிய அணி. போட்டியின் ஆரம்பம் முதலே ஆஸ்திரேலியா தான் வெல்லப் போகிறது என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இறுதி நேரத்தில் அந்த எண்ணத்தை மாற்றியது ஆப்கானிஸ்தான் அணி. இந்த போட்டி மேற்கிந்திய தீவுகளுடைய கிங்ஸ்டன் மைதானத்தில் இடம்பெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றவுடன் ஆஸ்திரேலிய அணி முதலில் துடுப்படுத்த ஆடும் வாய்ப்பை ஆப்கானிஸ்தானுக்கு வழங்கியது. இதன்படி துடுப்படுத்த ஆட வந்த ஆப்கானிஸ்தான் ஆரம்ப இடைப்பாட்டம் சிறப்பாக இருந்தது. அந்த அணி சார்பாக 118 ஓட்டங்களை ஆப்கானிஸ்தான் அணி பெற்றிருந்த போதுதான் 15.5 ஓவர்களில் முதல் விக்கெட்டை இழந்தது. அதற்கு பிறகுதான் அவர்கள் வேகமாக விக்கெட்டுகளை இழக்க ஆரம்பித்தார்கள். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக 20க்கு 20 உலகக்கிண்ண தொடரில் மிகச்சிறந்த ஆரம்ப இடைப்பாட்டத்தை பதிவு செய்தது ரஹ்மனுல்லா குர்பாஸ் மற்றும் இப்ராஹிம் ஜத்ரான் ஜோடி. இருவருமே அரை சதங்களை கடந்தார்கள். இவருடைய அந்த நிதான அதிரடி ஆட்டம் பலரையும் வியக்க வைத்தது. அனுபவம் வாய்ந்த ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக இந்த இருவரும் சிறப்பாக செயற்பட்டார்கள். 49 பந்துகளில் 60 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த குர்பாஸ் 4 4 ஓட்டங்களையும் 4 6 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார். சத்ரான் 51 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். நிதானமாக ஆடியிருந்தார். இருந்தாலும் இவர்களை அடுத்து வந்த வீரர்கள் அவ்வளவு பெரிதாக சோபிக்கவில்லை. இதன் காரணமாக 148 ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது 6 விக்கெட்டுகளை இழந்த ஆப்கானிஸ்தான் அணி. ஆஸ்திரேலிய அணியின் பந்துவீச்சில் பேட் கமின்ஸ் 3 விக்கெட்டுகளை சாய்த்தார். இந்த 3 விக்கெட்டுகளுமே ஹேட்ரிக் முறை மூலம் பெறப்பட்டது. கடந்த போட்டியிலும் அவர் ஹேட்ரிக் சாதனை படைத்திருந்தார். இப்போது இந்த போட்டியிலும் சாதித்திருக்கிறார். நடப்பு உலக கிண்ணத்தில் 2 ஹேட்ரிக் முறை மூலமான சாதனைகளை படைத்த ஒரே வீரர் என்ற சாதனை பேட் கமின்ஸுக்கு செல்கிறது. நடப்பு உலக கிண்ணத்தில் அடுத்தடுத்து 2 போட்டிகளில் இப்படி ஹேட்ரிக் முறை மூலமான விக்கெட்டுகளை வீழ்த்தி புதிய உலக சாதனையை படைத்திருக்கிறார் பேட் கமின்ஸ். அடம் ஜம்பா 2 விக்கெட்டுகளை சாய்த்ததோடு மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் ஒரு விக்கெட்டை சாய்த்திருந்தார். 149 என்பது ஆஸ்திரேலிய துடுப்பாட்ட வரிசையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இலகுவான இலக்காகவே பார்க்கப்பட்டது. Travis Head, David Warner, Mitchell Marsh, Glenn Maxwell, Marcus Stoinis, Tim David, Matthew Wade, Pat Cummins வரைக்கும் துடுப்படுத்த ஆடக்கூடியவர்கள் இருக்கின்ற இந்த அணியினால் இந்த இலக்கை அடைய முடியாமல் போனது. எப்போதுமே ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக சிறப்பாக ஆடுகின்ற கிளென் மேக்ஸ்வெல் மாத்திரமே இந்த போட்டியிலே ஆடியிருந்தார். 41 பந்துகளில் 59 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அவரும் ஒரு கட்டத்திலே ஆட்டமிழந்தார். ஆஸ்திரேலியா சார்பாக எதிர்பார்க்கப்பட்ட அத்தனை வீரர்களும் குறைந்த அளவான ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார்கள். 127 ஓட்டங்களுக்குள் ஆஸ்திரேலியா சுருண்டது. 19.2 ஓவர்களில் வாகை சூடியது ஆப்கானிஸ்தான். பந்துவீச்சில் நவீன் உல்லாக் 3 விக்கெட்டுகளை சாய்த்தார். குல்பாடின் நைப் 4 ஓவர்களில் 20 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்த போட்டியிலே சிறப்பாக ஆடிய ஆப்கானிஸ்தான் 20க்கு 20 உலகக்கிண்ண தொடரில் முதல் வெற்றியை ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பெற்றுக் கொண்டது. குல்பாடின் நைப் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வெற்றியை தொடர்ந்து இப்போது புள்ளி பட்டியலில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அணியாக ஆப்கானிஸ்தானும் காணப்படுகிறது. மீதமாக ஆஸ்திரேலியாவுக்கு இன்னும் ஒரு போட்டி இருக்கிறது, ஆப்கானிஸ்தானுக்கும் ஒரு போட்டி இருக்கிறது. 2 போட்டிகளிலும் வெற்றி பெறுகின்ற அணிகள் அடுத்த கட்டம் நோக்கி செல்லலாம். இந்தியா 4 புள்ளிகளை பெற்று முதலாம் இடத்தில் இருக்கிறது குழு ஒன்றில். ஆஸ்திரேலியா அடுத்த போட்டியிலே இந்தியாவை சந்திக்கிறது. அந்த போட்டியிலே ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றால் ஆஸ்திரேலியாவுக்கான வாய்ப்பு பிரகாசமாகும் அரையிறுதிக்கு. அதே நேரம் ஆப்கானிஸ்தானுக்கு அடுத்த பங்களாதேஷோடு ஒரு போட்டி இருக்கிறது. அந்த போட்டியில் அவர்கள் வென்றாலும் அவர்களும் இரண்டாம் இடத்துக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே என்ன நடக்கும் என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம். சூப்பர் 8 சுற்று இப்போதுதான் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது.